வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் திகதி குறித்து இறுதி தீர்மானத்தை எடுத்தது தேர்தல்கள் ஆணைக்குழு. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் திகதியை நாளை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான விதிமுறைகள் வெளியிடப்படும் திகதி, வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் திகதி மற்றும் இடம், வாக்களிக்கும் திகதி குறித்த விசேட வர்த்தமானியை நாளை வெளியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் திகதி மற்றும் ஏனைய அரசியலமைப்பு செயற்பாடுகள் தொடர்பில் பல்வேறு தனிநபர்கள் மற்றும் கட்சிகள் வெளியிடும் கருத்துக்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு பொறுப்பில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அவர்கள் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.